கடைசி வரை பொறுமையாக பாருங்கள். இறுதியில் ஒரு புதையல் காத்திருக்கிறது. இந்த வீடியோ பற்றிய அனைத்து அரிய குறிப்புகளும் அங்கே தொகுக்கப்பட்டுள்ளன. உங்கள் அறிவுக்கு புதிய பரிமாணம் சேர்க்கப் போகும் இந்த முக்கிய பகுதியை கண்டிப்பாக பார்த்துவிடுங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ஒரு அற்புதமான வரலாற்று கதையை பார்க்கப் போகிறோம். இது சாணக்கியர், அவரது அர்த்தசாஸ்திரம், அதன் மறைவு மற்றும் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்ட விந்தையான கதை. நமது கதை ஆரம்பிக்கிறது சுமார் 2300 ஆண்டுகளுக்கு முன்பு. அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு மகா அறிஞர் சாணக்கியர். இவர் கௌடில்யர், விஷ்ணுகுப்தர் என்றும் அழைக்கப்பட்டார். முதலில் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்த இவர் பின்னர் மௌரிய பேரரசின் முதன்மை அமைச்சராக மாறினார். சாணக்கியர் ஒரு மகத்தான நூலை எழுதினார், அர்த்தசாஸ்திரம். இந்த நூல் என்ன பற்றியது தெரியுமா? அரசாட்சி, பொருளாதாரம், இராணுவ தந்திரம், அரசு நிர்வாகத்தின் அனைத்து அம்சங்களையும் விரிவாக விளக்கியது. ஒரு விதத்தில் இது ஒரு ராஜ்யம் நடத்துவது எப்படி என்ற கையேடு. சாணக்கியர் இந்த நூலை ஏன் எழுதினார் தெரியுமா? அவரால் உருவான புதிய மன்னர் சந்திரகுப்த மௌரியருக்கு ஆட்சி முறைகளை கற்பிக்க. அதில் அவர் எழுதியிருந்த ஒரு பகுதியை மட்டும் பாருங்கள், இது அந்த நூலின் ஆழத்தை உணர்த்தும். அண்டை நாடுகளுடன் உறவு கொள்ள 7 தந்திரங்கள் உண்டு. சன்மானம், அமைதிப்படுத்தல், ஆக்கிரமிப்பு செய்யா உடன்படிக்கை, தண்டம், வலு, தண்டனை, தானம், அன்பளிப்பு, லஞ்சம், பேதம், பிரித்தல், எதிர்ப்பை உடைத்தல், மாயம், சூழ்ச்சி, உபேட்சம், எதிரியை புறக்கணித்தல். பாருங்கள், எவ்வளவு நுணுக்கமாக அரசியலை விளக்கியிருக்கிறார். இவ்வாறு பல்வேறு பகுதிகள் உண்டு. இந்த அர்த்த சாஸ்திரம் மன்னர் சந்திரகுப்த மௌரியருக்கு பயன்பட்டது. பிறகு வந்தவர்களும் இதை மதித்து போற்றினர். இந்த அர்த்தசாஸ்திரம் 12ஆம் நூற்றாண்டு வரை மிகவும் பிரபலமாக இருந்தது. அர்த்தசாஸ்திரம் எனும் நூல் பற்றிய குறிப்புகள் தாண்டின், பாணர், விஷ்ணுசர்மா, மல்லிநாத சூரி, மெகஸ்தனஸ் உள்ளிட்ட மற்றும் பிறர் படைப்புகளில் கிடைத்த குறிப்புகள் மூலம் பெயர் மட்டுமே அறியப்பட்டது. ஆனால் இந்த புத்தகம் முழுமையாக 12ஆம் நூற்றாண்டுக்குப் பிறகு மறைந்துவிட்டது. பிறகு யாருக்கும் அது கிடைக்கவில்லை. அது மறைந்து போனது. ஆமாம், அப்படியே காணாமல் போய்விட்டது. அது மறைந்து போனது, மறக்கப்பட்டுவிட்டது. அதற்கான காரணங்கள் மிக நீளம். அதை இப்போது காண நேரம் இல்லை. ஆனாலும் வரலாற்று ஆய்வாளர்கள் இந்த நூலை பற்றி கேள்விப்பட்டிருந்தனர். பல பழைய நூல்களில் இதை பற்றிய குறிப்புகள் இருந்தன.
ஆனால் முழு நூலும் கிடைக்கவில்லை. இது ஒரு மர்மமாக இருந்தது. இப்போது நமது கதையின் அடுத்த பாத்திரம் அறிமுகமாகிறார். அவர்தான் ருத்ரபட்டணம் சாமாசாத்திரி. இவர் 1868 இல் கர்நாடகாவில் பிறந்தவர். சமஸ்கிருதம், ஆங்கிலம், கன்னடம், பிரெஞ்சு, ஜெர்மன் என பல மொழிகளில் புலமை பெற்றவர். பல்வேறு பணிகள் புரிந்து பின்னர் கீழை நாட்டுவியல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் சேர்ந்தார். 1905ஆம் ஆண்டு முதல் சாமாசாத்திரி மைசூர் கீழை நாட்டுவியல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நூலகராக பணிபுரிந்து கொண்டிருந்தார். அங்கே ஒரு நாள் அவர் பழைய ஓலைச்சுவடிகளை ஆராய்ந்து கொண்டிருந்தார். திடீரென அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த ஓலைச்சுவடி குவியலில் ஒரு புதையல் கிடைத்தது. அந்த ஓலைச்சுவடிகளில் ஒன்று அர்த்தசாஸ்திரமாக இருந்தது. ஆம், 800 ஆண்டுகளாக காணாமல் போயிருந்த அந்த மகத்தான நூல் கண்டுபிடிக்கப்பட்டது. சாமாசாத்திரி உடனே அந்த சுவடியை ஆய்வு செய்தார். அது பழைய கிரந்த எழுத்துக்களில் இருந்தது. தமிழ்நாட்டின் தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பண்டிதர் இந்த நூலகத்திடம் ஒப்படைத்த கையெழுத்து பிரதிகளில் இதுவும் ஒன்று என்று கண்டறியப்பட்டது. ஆனால் ஒப்படைத்த அந்த தஞ்சை பண்டிதரின் பெயர் அங்கு பதிவாகவில்லை. என்ன ஒரு பரிதாப நிலை பாருங்கள். ஒப்படைத்தவரின் பெயரை பதிவு செய்யாதது ஆய்வு நெறிகளுக்கு புறம்பானது. இதை பாதுகாத்து ஒப்படைத்தவர் பெயர் வரலாற்றில் இல்லை. இப்படிதான் தமிழ்நாட்டின் பல்வேறு ஓலைச்சுவடிகள், செப்பேடுகளும் அதை ஆராய்ந்து எழுதியர் பெயர் உலகிற்கு தெரியும், அதை பாதுகாத்து ஒப்படைத்தவர் பெயர் வரலாற்றில் இருக்காது. இதுதான் இன்றும் நிலவும் நிலை. இந்த ஓலைச்சுவடி தமிழ்நாட்டில் கிடைத்ததற்கும் சாணக்கியர் தமிழர், அவர் காஞ்சியில் பயின்றார் என்ற சிலரின் கூற்றுக்கும் இருக்கும் சம்பந்தம் இதுவரை சரிவர ஆராயப்படவில்லை. சம்பந்தம் இல்லை என்றால் எங்கும் கிடைக்காத சுவடி தஞ்சையில் எப்படி தஞ்சமடைந்தது? ஆனால் யாரும் அதை அப்போது ஆராயவில்லை. ஏன்? நிறைய சொல்ல இருக்கிறது நண்பர்களே. சொல்லப்போனால் அதுவே விரியும், பிறகு விரிவாக பேசலாம். சாமாசாத்திரி அதை உடனே படியெடுத்து மொழிபெயர்த்து அவரே 1909 இல் வெளியிட்டார். அதுதான் அவர் செய்த புத்திசாலித்தனமான செயல். பின்னர் 1915 இல் அதன் ஆங்கில மொழிபெயர்ப்பையும் வெளியிட்டார். அது அவரை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றது. இந்த கண்டுபிடிப்பு உலக அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. பண்டைய இந்தியாவின் அரசியல், பொருளாதாரம் பற்றிய நம் புரிதலை முற்றிலும் மாற்றியது. அதுவரை இந்தியர்கள் கிரேக்கர்களிடமிருந்துதான் ஆட்சி முறைகளை கற்றுக்கொண்டார்கள் என்ற தவறான கருத்து நிலவியது. இப்போது கிடைத்த அர்த்தசாஸ்திரம் நூல் அதை முற்றிலும் மாற்றியது. இந்த கண்டுபிடிப்புக்குப் பிறகு சாமாசாத்திரி உலகப் புகழ் பெற்றார். அவருக்கு பல பல்கலைக்கழகங்கள் டாக்டர் பட்டம் வழங்கின.
மைசூர் மகாராஜா அவரை கௌரவித்தார். ஜெர்மனி போன்ற வெளிநாடுகளிலும் அவரது புகழ் பரவியது. இப்படி ஒரே நாளில் மறைந்து போன ஒரு நூல் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டு உலகையே ஆச்சரியப்படுத்தியது. இதுதான் அர்த்தசாஸ்திரத்தின் அற்புதமான கதை. என்ன நண்பர்களே, மறைந்து போய் மீண்டும் கிடைத்த அர்த்த சாஸ்திரத்தின் கதையை இப்போது பார்த்தோம். அவர் நல்ல ஒரு நிறுவனத்தில் தொடர்பில் இருந்ததால் இது சாத்தியம் ஆகிற்று. அவர் செய்த காலகட்டமும் முக்கியமானது. நானும், அதாவது அண்ணாமலை சுகுமாரன், இவ்வாறு தொலைந்துவிட்ட தமிழ் நூல்களை மீட்டுக்கு உதவும் நோக்கம் கொண்டு 2010 இல் தமிழகமெங்கும் கிராமங்களில் தெரு தெருவாக அலைந்து தஞ்சை இத்தமிழ் பல்கலைக்கழகத்திற்காக சுமார் 1,00,000 சுவடிகள் சேர்த்துக் கொடுத்தேன். ஆனால் இன்று வரை அவைகளில் என்ன இருக்கிறது என்று பல்கலைக்கழகம் வெளியிடவில்லை. எனக்கு இப்போது வயது 76 ஆகிறது. நானும் நல்ல செய்திக்காக காத்திருக்கிறேன். நாம் தொலைத்ததும் தேடிக்கொண்டிருப்பது மிக அதிகம் நண்பர்களே. ஓலைச்சுவடிகளை தேடிச் சேர்ப்பது குறித்தும் களத்தில் கிடைத்தவைகளை படித்து ஆய்வுக்கு பயன்படுத்த வேண்டியதன் அவசியம் பற்றி பல ஆண்டுகளாக எழுதி வருகிறேன். இதுவரை தமிழ்நாட்டில் கிடைத்தவைகள் குவியல் குவியலாக படிக்க இயலாது குவிந்து வருகின்றன. முழுவதும் படிக்காவிட்டாலும் குறைந்தபட்சம் அதை அட்டவணையாவது செய்து அவைகளில் ஒளிந்திருக்கும் செய்திகளின் சுருக்கமாவது கண்டறியப்பட வேண்டும் என்பது எனது தொடர் வேண்டுதலாக இருந்து வருகிறது. இன்னமும் தேடுவதற்கான ஒரு முக்கிய காரணத்தை இப்போது காண இருக்கிறோம். நம்மிடம் தமிழில் இருந்ததாக அறியப்பட்டு மறைந்து போன நூல்கள் மட்டும் பல ஆயிரம் இருக்கும். இவைகளை மறைந்து போன தமிழ் நூல்கள் என்று மயிலையுச்சீனி வேங்கடசாமி அவர்கள் எழுதிய புத்தகம் அருமையாக விளங்கியிருக்கும். அவரும் என்னைப் போல ஒரு சாமானியர். இது குறித்து நான் பேசிய ஒரு நீண்ட உரை நமது சானலில் சுவடியியல் சிந்தனைகள் அவசியமும் அவசரமும் என்று இருக்கிறது. தயவு செய்து சற்று நேரம் ஒதுக்கி அதை பாருங்கள். இவ்வாறு ஆர்வம் கொண்ட ஒரு நல்ல சமூகம் அமைப்பதே தமிழை வளர்க்க முதல் தேவை. நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம்? நம் பாரம்பரியத்தை மறக்காமல் பாதுகாக்க வேண்டும். பழைய ஓலைச்சுவடிகளை தேடி ஆராய வேண்டும். அதில் இன்னும் எத்தனையோ அறிவுச் செல்வங்கள் மறைந்திருக்கலாம். நீங்களும் ஒரு நாள் சாமாசாத்திரி போல ஏதாவது அரிய கண்டுபிடிப்பு செய்யலாம். யார் கண்டது? உங்கள் வீட்டு பரணியில் தேடிவாரின்றி கிடக்கும் ஓலைச்சுவடி தொகுப்பில் கூட ஏதாவது அரிய நூல் இருக்கலாம். இப்படித்தான் பலரது வீட்டு பரன்களில் ஏறி பல சுவடிகளை நான் கண்டெடுத்தேன். நீங்களும் தேடுங்கள், ஒன்றிணைவோம், தொடர்ந்து ஆராயுங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.
Do subscribe to iniyatamilamirtham YouTube channel and press the bell button to get more notifications.
Annamalai Sukumaran முழு கட்டுரை படிக்க பயோவில் கொடுக்கப்பட்டுள்ள வலைப்பதிவு இணைப்பை பார்க்கவும். மேலும் சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய எங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பின்தொடரவும். iniyatamilamirtham என்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.